ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மைசூரில் இருக்கோம். மைசூரில் வந்து தசரா முக்கியம் இல்லையா? அங்கே வந்து இப்போ யானை வரப்போகுது. ஸோ நம்ம போலீஸ் சிஸ்டர் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எத்தனை பேர் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ஆக்சுவலி நாங்கள் இந்த யானையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையில் ஏழு மணிக்கு எந்திரிச்சு வரணுமா என்னன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ மைசூரோட யானையெல்லாம் வருது. யானை வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாடு வருது. ஸோ இதுதான் பசுமாடு. மாடு நீ கூட்டிட்டு போறியா எல்லாரையும்? மாடை தொட்டு கும்பிட்டாச்சு. போலீஸ் மாமா எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. யானை வருது, யானை வருது, யானை வருது. நீ எடுக்கிறியா? இந்தா நானா எடு.
என் போனை நீ வச்சு.
நான் பேசுறேன், நீ எடு. இப்போ பாருங்க, முதல்ல ஒரு போலீஸ் வேன் வருது. மக்கள் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. யானை வரப்போகுது. எத்தனை யானை வருதுன்னு பார்க்கலாம். வருது தசரா யானை எல்லாம் பார்த்துக்கோங்க. முன்னாடியே காட்டுறோம், நாங்க முன்னாடியே காட்டுறோம். இத்தனை யானை நடந்து வந்து பார்த்ததே இல்லை. இதுதான் முதல் முறை, இதுதான் முதல் முறை. ஆஹ் யானைக்கு பூவெல்லாம் சரி பண்றாங்க. யானைக்கு தொடச்சு விடுறாங்க. யானை என்னமோ அங்க ஸ்டாப் ஆகி நின்னுடுச்சு. பாஸ் பண்ணிக்கோ.
கம்பீரம் கம்பீரம். வராங்க வராங்க வராங்க. அப்படியே விநாயகா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. உன்னை பார்க்கதான்ப்பா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். யானை வருது, யானை யானை யானை. ஐயா
மகேந்திரா.
யானை யானை யானை. ஒரு யானை, ரெண்டு யானை, ஐயோ மூணு யானை, மூணு யானை, ஐயோ நாலு யானை, நாலு யானை, அஞ்சு யானை. அது ஆண் யானை, இது பெண் யானை. அஞ்சு யானை. ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்ல. இது ஆண் யானை. ஆறு யானை, ஏழு யானை, யானை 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 யானை, ஏழு யானை சிரிக்குது.
பீமா, பீமா,
யானை பீமா.
ஆ.
ஏழு எட்டு யானை, யானை இருக்குது. எட்டு யானை, ஒன்பது யானை, யானை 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 யானை.
இன்னொரு யானை.
It's a girl.
யானை மகேஷ், யானை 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 வா, குதிரை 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 குதிரை.
யானை படை, குதிரை படை, காலாட் படை.
Close to me.
Super. அது கார் படை.
ஆ, இந்தா.
Thanks.